செல்லக்குட்டீஸ், இது என்ன தெரியுமா? இதுக்கு முன்னாடி வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது கிஃப்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து இதில் சில சில சூப்பர் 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 விஷயங்கள் இதில் காமிக்க போகிறேன். இது வந்து ஞாபகார்த்தமாக என் பொண்ணு வந்து Tiara எடுத்த அன்றைக்கி சீட்ஸு, அதை வந்து எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து நீயே இது பண்ணுன்னு சொன்னேன். அப்புறம் டைம் இல்லை, அதனால் நான் இப்போ போட்டு விட போகிறேன். சாதாரண நம்ம ரெயின் லில்லிஸ் அடினியம் இதுக்கு போடுற மண் கலவை தான் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுங்க பாருங்கள், இப்படி தூவி விட்றேன் இதில். ஓகேவா? பார்க்கலாம் இதோட ப்ராசஸ் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்லப்பா, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுல்ல. நம்ம வீட்டில் Tiara வச்சு அதில் சீடு வந்து எடுத்து போடுறதுக்கு டைம் இல்லை சிஸ்டர், பார்க்க முடியல சிஸ்டர், எடுத்து ரிஸ்க் எடுக்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தமிழச்சி GARDEN உங்களோட வீடு, உங்களோட தோட்டம் அப்படி ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இது நான் சொல்லலை, சொல்லியிருக்காங்க சிஸ்டர், வீடியோ பண்ணி முடிச்சாலே ஓகே, நம்ம வீட்டில் நம்ம தோட்டத்தில் நம்ம பார்க்குற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது சிஸ்டர் உங்களோட வீடியோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இந்த இந்த இதை வந்து இங்கே இது பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கலாம். கீரை விதை மாதிரி தான் ஃபுல்லாக தூவி விட்டுட்டேன். என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போமேங்க. என்ன ஒரு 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 எக்ஸ்பெரிமெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட்டு சக்ஸஸ்னால் ஓகே சந்தோஷம், இல்லைன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்டும் சக்ஸஸ் ஆகணுன்ட்டு கிடையாது, பார்க்கலாம் இருங்க. அப்பா ம் யா என்ன கஷ்டப்பட்டு அவள் எடுத்தது பாவம். இதில் போட்டு வச்சுட்டு ரொம்ப வித்தியாசமாக இருக்குதுல்ல, இந்த மாதிரி சீட்ஸ் எடுத்து போட்டு இது பண்ணி ஓவல் ஷேப் பாட் எப்படி இருக்குது. ஐயோ ஏசப்பா போகுதுடா கீழே. ம் இப்போ இதில் என்ன பண்ணணும், கண் மண் மேலே இது பண்ணி விட்டுறணும். இதில் சின்ன கல் இது இருந்தால் கூட ப்ராப்ளம் அது. இது மேலே இன்னும் கொஞ்சம் நான் மண் எடுத்து வந்து இது பண்ணிடுவேன், போட்டு விட்ருவேன். இப்போ அது பாவம் அந்த குட்டி குட்டியாக இருந்த தூள் தானே உள்ளுக்குள்ளே போய் நேரம் மடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விதை மண்ணில் மடிந்து ம மடிந்தாலொழிய, விதை மண்ணில் மடிந்தாலொழிய மரம் வராதுன்னு இருக்கு. சரி, இதை மடியட்டும். பாப்பா எனக்கு கொஞ்சோண்டு மண் மட்டும் கீழே நெட்டு வாடா. இது ஒரு கப்பில் எடுத்துகிட்டு வரியா? மண் அள்ளி வச்சுருக்கோம்ல தோட்டத்துக்குன்னு சொல்லி. செருப்பு போட்டு போ, சுட்டு கொன்றும். மணி என்னாச்சு பாரு. ஐயோ பாப்பா. சார், அந்த பொண்ணு மண் எடுத்துகிட்டு வர வரைக்கும் இது மேலே மண்ணை வச்சுட்டு நான் ஆக்சுவலி மார்க்கரில் எப்போவுமே எழுதுவேன் நான். அந்த இந்த தடவை எழுதாமல் விட்டுருக்கேன், கண்டிப்பாக நான் எழுதிடுறேன். இந்த இடத்துல இப்போ மார்க்கர் தேடணுன்னு இல்லைன்ட்டு. பிளாக் பெயிண்ட் மார்க்கர் எடுத்துகிட்டு வாடா. ஓகே பாப்பா அப்படின்னு யாரை கூப்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? இது நம்ம தோட்டத்தில் இருக்க பொண்ணு, அவங்கள தான் அப்படி கூப்பிட்டேன். அவங்களும் மேரிடு தான், பட் அப்படி வருது நம்மளுக்கு. இந்த சிம்ல வச்சாச்சா? ஓகே. இது மண் அள்ளிட்டு வர வர இதை பற்றி பேசுவோம். ஒரு அப்டேட்டுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடினியம் சீட்ஸ் இதில் போட்டு வச்சுருந்தேன்ப்பா. ஏன் அப்பா ரெயின் லில்லி பாருங்கள், அடினியம் சீட்ஸ் போட்டு வச்சுருந்ததில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது வராமலே போயிடுச்சு. மழையில் நனைஞ்சிருந்துச்சு. அந்த சீட்ஸை உடனே போடுவோமேன்னு போட்டேன், வரல. இப்போ ரெயின் லில்லி பாருங்கள், சீட்ஸ் இப்படி தான்ப்பா வரும். ரெயின் லில்லி சீட்ஸ் இந்த மாதிரி புல் மாதிரி நீட்டமாக இப்படி தான் வரும். கிழங்கு அதை விட ஊசியாக உள்ளே போகும். அதனால் நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் ரெயின் லில்லி சீட்ஸை வந்து இதில் போட்டு விட்டேன். அதில் இது வந்திருக்குது. இப்போது பாப்போம் என்னான்னு. இங்கே பாருங்கள், இவ்வளோ சீட்ஸ் போய் ஓரமாக கிடக்குது.
பா இதில் எவ்வளோ கண்ணு கண்ணாக ஒன்று ஒன்றா பார்க்க வேண்டியிருக்கு தெரியுமா? தண்ணி விடுறதுலேருந்து எல்லாமே இங்கே பாருங்கள். ஆமாம், போன வீடியோவில் காமிச்சிருந்தேன் அந்த இது எனக்கு கிஃப்ட்டு வந்ததுன்னா அதில் வந்து இந்த காபி ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தான் வந்தது. Filter coffee two hundred grams filter பண்ணி குடிக்கணும். அதை ஃபில்டர் ரெடி பண்ணி அப்புறம் போட்டு குடிக்கணும். ஓகே, அந்த பொண்ணு மண்ணை எடுத்து வந்துட்டாங்க. குட்டி வீடியோவாக பண்ணிக்கலாமா அதை? ஓகே. ஓ, சிண்டர் இதெல்லாமே மிக்ஸ் ஆகியிருந்த அந்த மண் கலவையா? ஓகே, இப்படியே போட்டுடலாம், பார்க்கலாம் எப்படி வராங்கன்னு சொல்லிட்டு அப்டேட் தரேன் நான். ஓகேவா தங்கங்களா? ரெயின் லில்லி சீட்ஸ் ஏற்கனவே போட்டதோட அப்டேட்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க ஒன் ஆர் டூ பேர் அந்த இதில் வாட்ஸ்அப்பில். அது எல்லாமே பா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தாண்டா வந்துட்டுருக்குது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரல. சூப்பர்ரா. இது மேலே தண்ணி ஸ்ப்ரே பண்ணி மட்டும் நம்ம விட்டுக்கணும். எப்படி வருதுன்னு பார்ப்போம். Tiara seeds. So கார்டனிங்கில் லேபிள் ரொம்ப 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 முக்கியம்ப்பா. லேபிளுங்கிறது வந்து அவ்வளோ முக்கியம். அதை மிஸ் பண்ணிடாமல் மறந்துடாமல் எழுதி வச்சுருங்க. ஏன்னா கண்டிப்பாக மெமரியில் நிற்காது. ஸோ சூப்பர் இல்லை, இது ரொம்ப நல்லாயிருக்கு. பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. நான் இன்றைக்கி வெயிலில் வைக்கலை, நான் வந்து இதை நிழலில் தான் வச்சுருக்கேன். மண்கலவை நம்ம GARDEN சாயில், அப்புறம் வேப்பெண்ணெய் அந்த புண்ணாக்கோட அந்த தூள், அதுக்கப்புறம் சிண்டர் கலந்துருக்கிறேன். வேறு என்ன வெர்மி கம்போஸ்ட் போட்டேன் இல்லையா? ஆமாம், வேறு என்ன போட்டேன்? அன்றைக்கி கலந்தோமே இப்போ அந்த மண் கலவை அன்றைக்கி போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த பெரிய லெவலில் இது பண்ணி கலந்து வச்சுருந்தோமே அந்த இதுதான். ஓகேவா? சிண்டரில் இந்த கறித்தூள் மாதிரி இந்த மாதிரி இருக்கும்ப்பா, அதுதான் அந்த இது. ஸோ இது எல்லாமே போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். பார்க்கலாம் இது அப்டேட் எப்படி வருதுன்ட்டு. அப்போ நம்ம ட்ரேயில் போட்டு வச்ச சீட்ஸ் எல்லாம் ஒரு அது உங்களுக்கு தோணல க்யூரியாசிட்டி எப்படி வருதுன்ட்டு. விகரஸாக வேறு லெவலில் சுமாலன்ஸ் எல்லாம் வளர்ந்துட்டுருக்காங்க. இது சுமாலன்ஸ் தான். டேட் என்ன? டேட்டு டேட் அந்த பக்கம் போட்டிருப்பனே. ஆ, இது வந்து ஆக்சுவலி மே மாதம் போகுது. வந்து மே மாதம் போட்டது. மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஃபுல்லாக நாலு மாதம் முடிஞ்சிடுச்சு. எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். மாற்றக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஓகே, இந்த சைடு பாருங்கள், இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு. இவங்க ஒரு சில இது பெருசு சின்னது அப்படி வந்திருக்காங்க. ஓகே, எல்லாத்தையுமே நம்ம சேஞ்ச் பண்ணணும். பார்ப்போம் கடவுள் நம்மளுக்கு எப்படி டைம் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்த்து பண்ணலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Happy gardening.